பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 103:6. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கின்றார். ஒடுக்கப்படுறவர்கள் என்பவர்கள் சமுதாயத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக வரலாற்றை நான் திருப்பி பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சாரார் இன்னொரு குறிப்பிட்ட சாராலே ஒடுக்கப்பட்டார்கள், நெருக்கப்பட்டார்கள், புறக்கணிக்கப்பட்டார்கள், ஒருவேளை தாக்கப்பட்டார்கள், மிகவும் கேவலமாக நடத்தப்பட்டார்கள் என்று நான் காண்கிறேன். எகிப்திலே இஸ்ரவேலர் ஜனங்கள் 430 வருஷங்களுக்கு அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். ஆலோட்டிகளை வைத்து அடிக்கப்பட்டார்கள். இன்னுமாக பெண்கள் இல்லைன்னா முதியவர்கள், சின்ன பிள்ளைன்னு சொல்லி இரக்கம் காமிக்கல, அந்த வேலையை செய் இந்த வேலையை செய் என்று சொல்லி அவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி நாம் பைபிளில் வாசிக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வார்த்தை சொல்கிறது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதி செய்கின்றார். ஒருவேளை இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்குற நீங்களும் கூட அவங்க அண்டை வீட்டுக்காரர்களாலே, இல்லைன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு இருக்கிற பாஸ்னால, மேனேஜரால், இல்லைன்னா நீங்கள் ஊழியம் செய்கிற இடத்துல யாரோ ஒருவராலே நீங்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். சொந்த கணவனாலே ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். யாரோ ஒருவர் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட கூட்டம் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம், நெருக்கி கொண்டிருக்கலாம். ஐயோ என்று சொல்லி நீங்கள் அபயமிட்டு கொண்டிருக்கலாம். இதனால கர்த்தர் பேசுகிறார், உங்களுக்கு ஆண்டவர் நீதி செய்ய போகின்றார். உங்களை முதலாவது அந்த ஒடுக்கிறவர் கையிலிருந்து உங்களை விலக்கி பாதுகாத்து அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை கட்டளையிடுவார். அதுக்கு பிறகு உங்களை ஒடுக்க முடியுமாங்க? அதுக்கு பிறகு உங்களை துன்பப்படுத்த முடியுமா? அதுக்கு பிறகு உங்களை வேதனைப்படுத்த முடியுமா? முடியவே முடியாது. கர்த்தர் ஒடுக்கப்பட விடவே மாட்டார். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய ஆண்டவர் நீதி செய்கிற தேவனாக அவர் இருக்கின்றார். உங்களுக்கு அவர் நீதி செய்வார். இத்தனை வருடமாய் உங்களுக்கு கிடைக்காத நன்மைகள், கிடைக்காத ஆசீர்வாதங்கள், மேன்மைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளில் தரப்போகிறார். ஒரு காரணமின்றி இந்த வசனத்தின் ஊடாக கர்த்தர் உங்களிடத்துல பேசி இருக்கவே முடியாது. இதை பற்றி கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளிலும் எங்களுக்கு நீங்கள் நீதி செய்ய போகிறீங்க உற்சாகமான வார்த்தைக்காக நன்றி. தகப்பனே, எப்பொழுதும் யாரையும் ஒடுக்க முடியாது. நீங்கள் குறுக்கிடுவீங்க, அதை மாற்றி போடுவீங்க. நன்றி. ஒடுக்கின்ற வியாதி, கடன் பாரங்கள், தொல்லைகள் எல்லாம் விலகட்டும். பொல்லாத ஆவிகள் விலகட்டும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.